கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் 51:10. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இந்த இடத்துல தாவீதை குறித்து நாம் பார்க்கிறோம். தாவீது ஊரியாவின் மனைவி பத்சேபாளிடத்தில் பாவம் செய்த வேளையில் கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலம் அவன் பாவத்தை உணர்த்தின பொழுது அவன் தேவன் பக்கம் தன் முகத்தை திருப்பி, தேவரீர், உம் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் போது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி, ஈசோப்பினாலே என்னை சுத்திகரியும், என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் பார்க்கலாம். தாவீது தான் மறைமுகமாக செய்த பாவத்தை மறைத்து விடலாம், யாரும் இதை பார்க்கவில்லை, தேவனும் பார்த்திருக்க மாட்டார் என்று நினைத்திருக்க கூடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதி தருகிறது என்று சொல்லி சங்கீதம் 11:4 சொல்லுகிறது. அவருடைய பூர்ணமான 7 கண்கள் பூமியின் மேல் உலாவுகிறது, அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒருவரும் தப்ப முடியாது. சில வேளையில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பாவம் செய்ய வைக்கும். சாத்தான் மனிதனை பாவம் செய்ய வைப்பதற்கு சூழ்நிலைகளை உருவாக்குவான், அவர்களை பாவம் செய்ய தூண்டுவான், கண்களுக்கு முன்பாக உலக கவர்ச்சிகளை காட்டுவான். இதுல விழுந்து விடாதபடிக்கு இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். நீதிமொழிகள் 4:23 சொல்லுகிறது. அவருடைய வசனத்தினால் இருதயத்தை வேலி அடைத்து காத்து கொள்ளும் போது எந்த பாவமும் உங்களை மேற்கொள்ளவே முடியாது. பாவம் உங்களை மேற்கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் யோபுவை போன்று கண்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுங்கள். என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னியின் மேல் நினைப்பாயிருப்பது எப்படி? யோபு 31:1 சொல்லுகிறது. ஒருவன் பாவம் செய்வதற்கு அவருடைய கண்களே வாசலா இருக்கிறது. அதற்கு முதலாவது ஒரு கடிவாளத்தை போடுங்க. சில வேளையில் அறிந்தோ அறியாமலோ பாவம் செய்திருக்கலாம். அதிலே துணிகரமான பாவங்களும் உண்டு. இப்பொழுதே தேவனிடத்தில் பாவங்களை அறிக்கையிடுங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி நீதிமொழிகள் 28:13 சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செய்வோமானால் நிச்சயமாக தேவனிடத்திலிருந்து நாம் இரக்கத்தை பெறுவோம். அவர் பாவங்களை மன்னிக்கிறவர். இப்பொழுது தேவனுடைய இரக்கங்களை பெறுவதற்கு ஆயத்தப்படுங்கள். இல்லையெனில் கர்த்தர் நீதி செய்கிறவர். அவருடைய நியாய தீர்ப்பிலிருந்து ஒருவரும் தப்ப முடியாது. அவர் சீக்கிரமாய் நியாயம் தீர்க்க வரப்போகிறார். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். இருதயத்தை சுத்தமாய் காத்து கொள்ளுங்கள். பரிசுத்தமாய் இருங்கள். சமாதானத்தின் தேவன் தாமே உங்கள் முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்தும, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக 1 தெசலோனிக்கேயர் 5:23 சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.